ராகவ் கத்திட்டே இருக்காரு. இங்கே பாருங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை கடத்தி வச்சிருக்கீங்க, ஒழுங்காக விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை விடுறதுக்காப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கடத்திட்டு வந்தோம், நீ தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கடத்தினது எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதே உங்கள் எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுவார் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே, அப்படியா, உங்கள் அப்பாவுக்கு தெரியும், நாங்கள் தெரியப்படுத்துவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. 3 பேருமே சேர்ந்து பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே குத்தாட்டம் போடுறாங்க, சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது, அப்படியே கத்துறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா நாங்கள் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம், உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னடா என்ன ஓவராக கத்திட்டு இருக்க, அவ்வளோதான் நீ, உன்னை எதுக்கு கடத்தியிருக்கோம் தெரியுமா, ஒரு காரணமாக தான் நாங்கள் கடத்தியிருக்கோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. பசுபதி யோசிக்கிறாரு, என்ன இது, ராகவ் வந்து லண்டன்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணான், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அப்போ ராகினியும் வராங்க. என்னப்பா டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா, ராகவ் வந்து லண்டன்லேருந்து கிளம்பும் போது ஃபோன் பண்ணான், அதுக்கப்புறம் ஃபோனை எடுக்கவே இல்லை, ஒன்றுமே புரியல, அவன் வந்துட்டானா இன்னும் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அவன் அவங்க ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து எங்கேயாவது போயிருப்பான்ப்பா, வந்துருவான்ப்பா, நீ எதுக்குப்பா கவலைப்படுற அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே ராகவ் அப்படியே கத்துறாரு. இங்கே பாருங்கள், ஒழுங்காக என்னை விட்டுருங்க, என்னை இந்த மாதிரி பண்ணீங்க அவ்வளோதான் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா என்ன கத்திக்கிட்டே இருக்கா இப்போ, என்ன உங்கள் அப்பா கிட்ட பேசணும் அவ்வளோதானே, இரு அந்த ராகவ் அவன் ஃபோனே எடுங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னை கடத்தியிருக்காங்க, அது மட்டும்தான் நீ சொல்லணும், நடுவில் ஏதாவது பண்ண என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி அப்படியே வீடியோ கால் பண்ணி காட்டுறாங்க. அப்பா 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 என்னை கடத்திட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. ஐயோ யார் கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசுபதி கேட்குறாரு. ஜெயா ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டோன்னே, என்னது ஜெயாவா, என்ன இது ஒன்றுமே புரியலையே, எதுக்கு என் தங்கச்சி பேர் அவன் சொல்கிறான், ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி அவங்களும் பேசுகிறாங்க. சொல்லுண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ராகவ் வந்திருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ஆமாம், அதை தான் நான் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணேன். ராகவ் எங்கே, நிவின் கூட போனானா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. ஆமாம், நிவின் தான் கூட்டிகிட்டு போனான், நான் எவ்வளவோ சொன்னேன், நிவின் கேட்கவே இல்லை, ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன், அவன் கூட்டிகிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பசுபதிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக அவன் கூட நீ அனுப்பி வச்ச, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா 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 பழசெல்லாம் அவன் மனசில் வச்சில்லண்ணே, அவன் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவான், நீ கவலையே படாதண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா, உன் பையன் என் பையனை கடத்தி வச்சிருக்கான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. ஐயோ அண்ணன் அவன் அதெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. நான் உனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு.
எல்லாமே பண்ணியிருக்கிறது இந்த நிவின் தான். அவன் எதுக்கு நம்ம பையனை கடத்தணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி டென்ஷனாக இருக்காரு. மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. டேய் எதுக்குடா கடத்தின, எதுக்கு கடத்துன அப்படின்னு நிவினை கேட்குறாரு. ஆமாம், நாமெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம், எதுக்கு என் பையனை கடத்தி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. என்னது நாமெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா, என்ன கூட தான் நீ கடத்தின, எவ்வளோ கொடுமைப்படுத்தின, அப்போ உனக்கு சொந்தம்லாம் தெரியலையா, இப்போ தான் உனக்கு தெரியுதா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இங்கே பாரு நிவின், நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. கண்டிப்பாக என் பையனுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே பாரு இன்னொருத்தர் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் வராரு. டேய் நீயும் அங்கே தான் இருக்கியா, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பசுபதி கத்துறாரு. ரெண்டு பேர் மட்டும் இல்லைப்பா, 3 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது 3 பேரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை காட்டாரு. விஜயும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, என்ன நான் தான் கடத்தினேன், இப்போ உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டியோட வீட்டை நீ வாங்கியிருப்ப, அதுவும் பொய் சொல்லி. இங்கே பாரு நான்லாம் போயிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன், ஒழுங்காக பத்திரத்தை எடுத்துகிட்டு இங்கே வா, அப்படி நீ வந்தனா கண்டிப்பாக நான் உன் பையனை உன்கிட்ட விட்டுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. டேய் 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 நீ பண்ணுறதுலாம் தப்புடா, நீ பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. ஆமாம் உனக்கு வீட்டு பத்திரம் வேணும்னா நீ போலீஸ் ஸ்டேஷன் போ, எப்படியாவது வாங்கு, எதுக்கு என் பையனை கடத்தின அப்படின்னு சொல்கிறாரு பசுபதி. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க, நான் ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அங்கே போயிட்டு உன்கிட்ட நியாயம் கேட்கணுமா, அதெல்லாம் உன்கிட்ட நடக்காதுன்னு எனக்கு தெரியும்டா, ஒழுங்காக சொல்கிறேன், பத்திரத்தை எடுத்துகிட்டு வா, உனக்கு கரெக்டான ரூட்டே இதுதான், உன் பையனை கடத்தினா எனக்கு பத்திரம் கிடச்சிரும், பத்திரத்தை எடுத்துகிட்டு சீக்கிரமாக வா பசு, பசு டைம் ஆகுது, சீக்கிரம் வா, நீ சென்னைக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு சரியா. டேய் எனக்கு சென்னையில் எல்லாரையும் தெரியும்டா, எல்லாரையும் எனக்கு தெரியும், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிக்கோ, ஆனால் சீக்கிரம் வா, அப்படி மட்டும் நீ வரல டேய் அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட கழுத்து அப்படியே இருக்கிறாரு. அப்படியே இருக்கிட்டு அப்படியே அப்படியே சாகடிச்சிடும் உன் பையனை, புரியுதா, ஒழுங்காக சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்பா அப்பா எப்படியாவது ராகவை காப்பாற்றுப்பா, பாவம்ப்பா தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ கோவம் வருது. 3 பேரும் சேர்ந்துட்டு என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கானுங்க, அவனுங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அப்படியே டென்ஷனாக போகிறாரு. அப்பா நானும் வரேன்ப்பா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து அப்படியே டென்ஷனாக வந்துட்டுருக்காங்க. அப்போ 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது நல்லா பேசிகிட்டு இருக்காரு குமரன். என்னென்ன இந்த சென்னை தமிழெல்லாம் சூப்பராக பேசுகிறேண்ணே, நீ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு குமரன். ஆமாம் ஆமாம் நல்லா பேசுகிறேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்கிட்ட நீ என்ன சொன்ன, எனக்கு கொடைக்கானல் தான், கொடைக்கானலை தாண்டி எந்த ஊர் இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் பெருசு இல்லை, கொடைக்கானல் தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன், இப்போ உனக்கு சென்னை பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு குமரன் சொல்கிறார். குமரன் கிட்ட கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எனக்கு இப்போ சென்னை என்னன்னே தெரில, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அது என்னன்னே தெரியல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, என்னை விடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. டேய் நீ வேற நடுவில் ஏதாவது ஒரு தொல்லை பண்ணிகிட்டே இருக்காத, அமைதியாக இருடா. உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியாச்சுல்ல, உன்னை கடத்திட்டுன்னு சொல்லிட்டேன்ல, வருவார் பசு வரும் பொறுமையாக, அது வரைக்கும் நீ அமைதியாக இருங்க, தேவையில்லாத இங்கே டென்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்காத, புரியுது? அப்படியே மூஞ்சிலே குத்திடுவேன். டேய் என்னடா இவ்வளோ ஒல்லியாக இருக்க, உன்னை அடித்தா நீ தாங்குவியாடா? எதுக்குடா எதுக்குடா, அமைதியாக இருடா, கடத்தி வச்சிட்டான்னு தெரியுதுல்ல, வாயை மூடிட்டு இரு, சும்மா ஏதாவது இம்சை பண்ணிகிட்டே இருந்தால் வாயில் அப்படியே டேப் போட்டி விட்டுருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறதுலாம் தப்பு, எங்கள் அப்பா வந்தோடனே உங்களை என்ன பண்ணுவார், உங்கள் அப்பா அப்பா அப்பான்னு உயிர் எடுக்காத, கம்முன்னு இருடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து கிண்டலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி சிரிச்சிட்டே இருக்கும்போது பசுபதி அப்படியே டென்ஷனாக பயங்கரமாக கோவத்தோடு வராரு. போயிட்டு பத்திரத்தை எடுக்கிறாரு. அப்பா நீங்கள் பத்திரத்தை கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராகினி. ஆமாம்மா, நான் கொடுக்கறனா இல்லை அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு, அவனை ஏதாவது ஒன்று பண்ணாமல் அந்த பத்திரத்தை நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. ஆமாப்பா, விடவே விடாதீங்க, அந்த நிவின் குமரன் விஜய் 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. எனக்கு இந்த அளவுக்கு யோசிப்பானுங்கன்னு நான் யோசிக்கலம்மா, இல்லைன்னா நான் ராகவை விட்டுருக்க மாட்டேன். அவன் ஏதோ சாதாரணமாக வீட்டுக்கு வந்துடுவான்னு நான் நினச்சேன், கடைசியில் இப்படி பண்ணிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு, எனக்கு இப்போ வீட்டு பத்திரம் முக்கியமே கிடையாது, அதை நான் எப்போ வேணால் வாங்கிப்பேன், அவங்கள எப்போ வேணால் நான் பழி வாங்கிடுவேன். ஆனால் ராகவ் என் பையன், அவன் உயிருக்கோ அவன் மேலே ஒரு சின்ன அடி கூட விழக்கூடாது. அப்படி விழுந்தால் நான் தாங்க மாட்டேன். முதல்ல நான் போய் ராகவை கூட்டிகிட்டு வரேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரிப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா, விடக்கூடாதுப்பா, நான் நம்மளை ரொம்ப கோவப்படுத்திகிட்டே இருக்காங்கப்பா, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. பார்த்துக்கலாம் வாமா, அவனுங்களுக்கு இருக்குது, அவனுங்க 3 பேரையும் ஒரு வழி பண்ணுற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி 2 பேருமே கோவமாக போகிறாங்க.